கோவை கவுண்டபாளையம் பகுதியில் உள்ள தனியார் பள்ளி வளாகத்தில் ஆதித்யா சிலம்ப பாசறை பயிற்சி மையத்தின் சார்பாக சிலம்ப பயிற்சிகளில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பட்டய திறனாய்வு தகுதி சான்றிதழ் வழங்கும் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை கவுண்டபாளையம் பகுதியில் ஆதித்யா சிலம்ப பாசறை என்னும் சிலம்ப பயிற்சி மையம் கடந்த மூன்று தலைமுறைகளாக செயல்பட்டு வருகின்றது. இதன் தலைமை ஆசானாக முத்துப்பாண்டியன் உள்ளார். இவர் கடந்த நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளாக சிலம்ப கலைகளை மாணவ மாணவியர்களுக்கு பயிற்சி அளித்து வருகின்றார். இந்த நிலையில் கவுண்டபாளையம் பகுதியில் உள்ள லாரல் பள்ளி வளாகத்தில் சிலம்ப கலையில் பல்வேறு தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு தகுதி சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக லாரல் பள்ளியின் நிர்வாக இயக்குனர் அபிஷேக் பால் ஜாக்சன் மற்றும் ஆதித்யா சிலம்ப பாசறையின் தலைமை ஆசான் முத்துப்பாண்டியன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவியர்களுக்கு தகுதி சான்றுகளை வழங்கினர். தொடர்ந்து நிகழ்ச்சி குறித்து தலைமை ஆசான் முத்துப்பாண்டியன் கூறியதாவது: தற்போது சிலம்ப கலைகள் ஒன்பது நிலைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. காலடி வரிசை, நெடுங்கம்பு சுற்றுமுறை, நடுக்கம்பு சுற்றுமுறை, போர் முறை சிலம்பம், அலங்கார சிலம்பம், தொடுமுறை சிலம்பம், தனித்திறன் பாடங்கள், வேல்கம்பு, மான்கொம்பு, ஒற்றை சுருள், இரட்டை சுருள், கூர்வாள் ஒற்றை மற்றும் இரட்டை, பிச்சுவாள், பட்டைவாள் கேடயம், அடிமுறை குத்து வரிசை, வர்மம் தொடுதல், தற்காப்பு பயிற்சிகள் என்பது உள்ளிட்ட பிரிவுகளில் ஒன்பது நிலைகளாக பிரிக்கப்பட்டு அந்தந்த பாடத்திட்டங்களில் மாணவ மாணவியர்களுக்கு போட்டிகள் நடைபெற்றது. இந்த தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பட்டய திறனாய்வு தகுதி சான்றிதழ் வழங்கும் விழா நடைபெற்று வருகின்றது என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் ஆதித்யா ஸ்போர்ட்ஸ் கிளப் தலைவர் சரண், ஆதித்யா ஸ்போர்ட்ஸ் கிளப் செயலாளர் அரவிந்தன், பொருளாளர் முரளி மற்றும் ஆறுமுகம், சாந்த பிரகாஷ், கோவை சாதிக், கடமை ரவிகாந்தன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.